வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடி நாள் பிள்ளையானின் அலுவலகம் சுற்றி வளைப்பு. புதிய பயங்கரவாத தடை சட்டம். அரசாங்கத்தின் தோல்வி குறித்து ரணில் திட்டவட்டம். யாழில் பெண் டிரைவரை இலஞ்சமாக பெற்று கிராம சேவகர் கைது. நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த கனமழை பெய்யலாம். முன்னாள் பிரதியமைச்சர் சிவனேசன்துறை சந்திரகாந்தனின் அலுவலகம் குற்றத்தடுப்பு புலனாய்வு மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிள்ளையானின் குறித்த அலுவலகத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் நேற்று காலை ஏழு மணி முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் குறித்த இடத்திற்கு ஊடகவியலாளர்கள் எவரும் இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இது தொடர்பான கருத்துக்களை குற்றப்புலனாய்வு பிரிவினரோ விசேட அதிரடிப்படையினரோ இதுவரை வெளியிடவில்லை. anura அரசாங்கம் இதுவரை செய்த அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டவர்கள் பதவியேற்கும் நிகழ்வு கட்சியின் தலைமையகமாக ஸ்ரீ கொத்தாவில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் வாக்குகள் இழந்தமை மூலம் அரசாங்கத்தின் தோல்வி உறுதியாகியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், பொதுவாக ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இதுபோன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் போது அதிகாரத்தில் இருக்கும் ஆளுங்கட்சி அதிக வாக்குகளை பெறும். ஆனால் இந்த முறை வேறு ஏதோ நடந்துவிட்டது. இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் மீண்டும் ஒரு ஆணையை வழங்குமாறு கேட்டார்கள். இவர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட ஆணையை உறுதிப்படுத்துமாறு மக்களிடம் கேட்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட ஆறு புள்ளி எட்டு மில்லியன் வாக்குகளின் எண்ணிக்கையும் நான்கு புள்ளி ஐந்து மில்லியனாக குறைவடைந்துள்ளது. அதாவது இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்கவில்லை. இதன் மூலம் சமகால அரசாங்கம் முதல் முறையாக பாரிய தோல்வியை சந்தித்துள்ளது. பொதுவாக ஒரு ஆணையை கோரினால் அது வழங்கப்பட வேண்டும். அது வழங்கப்படாவிட்டால் அது பாரிய பின்னடைவாகும். அரசாங்கம் இதுவரை செய்தவற்றில் மக்கள் திருப்தியடையவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த நேற்று பலாலியை வந்தடைந்த எழுபத்தைந்து வயதான முதியவர் ஒருவர் ஜூன் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த முதியவர் நேற்று கைது செய்யப்பட்டு இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் நாடு திரும்புவதற்கு தேவையான சகல ஆவணங்களும் அவரிடம் இருந்துள்ளது. அதேவேளை சர்வதேச சட்டப்படி அவரது அகதி என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் ஜூன் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யுத்த காலத்தில் உயிரை காத்துக் கொள்வதற்காக குறித்த முதியவர் தமிழகத்துக்கு தப்பிச் சென்ற நிலையில் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்து நாடு திரும்பிய போது சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் கீழ் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சின்னையா ஸ்ரீலோகநாதன் எனும் ஏழாலையைச் சேர்ந்த இவர் யாழ்ப்பாண விமான நிலையத்தினூடாக நேற்றைய தினம் நாடு திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரின் காரணமாக நாட்டை விட்டு தப்பிச் சென்ற லட்சக்கணக்கானோர் மத்தியில் இந்த முதியவரும் படகு மூலம் தமிழகத்துக்கு சென்றுள்ளார். இவ்வாறு தப்பிச் சென்றவர் தமிழகத்தில் திருவண்ணாமலை பகுதியில் உள்ள முகாமில் தங்கி வைக்கப்பட்டு தற்போது ஏழாலையில் வசிக்கும் தனது மகனுடன் முதுமை காலத்தில் வாழ்வதற்காக தீர்மானித்துள்ளார். இதற்கமைய ஐக்கிய நாடுகள் அகதிகளுக்கான அமைப்பில் பதிவு செய்து தாயகம் திரும்பிய போது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் இதுவரை காலத்தில் தாயகம் திரும்பும் அகதிகள் கைது செய்யப்படுவார்களா என்ற அச்சம் பலர் மத்தியில் எழுப்பப்படுகிறது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் எம் ஏ சுமந்திரனிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். உரிய ஆவணங்கள் இருந்த போதிலும் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறியதோடு நாடு திரும்புவதற்காக பதிவு செய்யப்பட்ட பத்தாயிரம் பேரை அரசாங்கம் பயமுறுத்தி எடுக்கும் முயற்சியா இதுவும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். நுவரெலியா பிரதேச செயலகத்தின் கீழ் இயங்கும் நாடுஓயா சமர்செட் லேங்டக் தோட்டத்தில் நேற்று காலை தொடர் லயன் குடியிருப்பில் பின்புறத்தில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி இருபது பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இவர்கள் தற்காலிகமாக நானுஓயா கார்லபேக் தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இப்பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவகர் சம்பவத்தை நேரில் பார்வையிட்டதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தோட்ட நிர்வாகத்தினர் மக்களை சந்தித்து நிலைமைகளை விசாரித்ததோடு நிவாரண உதவிகளையும் மாற்று நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளார்கள். தொடரும் மழை காரணமாக இப்பகுதியில் பாரிய அனர்த்தம் ஏற்படலாம் என அச்சத்துடன் மக்கள் வாழ்ந்து வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் குறித்த மண் சரிவினால் சில வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. எனினும் இதுவரை எவருக்கும் காயங்களோ அல்லது உயிர் ஆபத்துக்களோ எதுவும் இல்லை எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியப் போவதில்லை என முன்னாள் அமைச்சர் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஊடகங்களும் கருத்து வெளியிடும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவதனால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக தன்னை அச்சுறுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில் பரிசோதனைகள் எதுவுமின்றி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பான உண்மையை அரசு இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த கொள்கலன்கள் விடுவிப்பதற்கு தான் பயணித்ததாக கப்பல் துறைசார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். சுங்க திணைக்களம் கப்பல் துறை அமைச்சரின் விடயங்களுக்குள் உள்ளடங்காது, ஜனாதிபதியின் வசமுள்ள நிதியமைச்சின் விடயத்திற்குள் உள்ளடங்கும். ஆகவே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சட்டவிரோதமான முறையில் இந்த கொள்கலன் விடுவிப்பதற்கு பணித்துள்ளார். ஆகவே அவரை உடனடி கைது செய்ய விசாரிக்குமாறு குறிப்பிட்டேன். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் குறித்து நான் குறிப்பிட்ட விடயங்களுக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவாளர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார்கள்.
சட்டவிரோதமாக செயற்பட்டுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணைகளை செய்வதை விடுத்து என் மீது முறைப்பாடு அளிப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? இந்த கொள்கலன்கள் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரகாரம் சுங்க திணைக்களத்திடம் முன்வைத்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களம் தாங்கள் கோரிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்குரிய ஆவணங்கள் தற்போது சுங்க திணைக்களத்திடம் இல்லை என்று பதிலளித்துள்ளார். தற்போது இல்லையாயின் ஆரம்பத்தில் இந்த ஆவணங்கள் இருந்துள்ளன, தற்போது காணாமல் ஆக்கப்பட்டுள்ள என்ற கருத்தை கருத வேண்டும். அச்சம் என்பதொன்று இருக்குமானால் இந்த அரசுடன் நான் மோதி இருக்க மாட்டேன் என்பதையும் ஜனாதிபதியிடம் அரசாங்கத்திடமும் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியில் உருவாகும் பயங்கரவாத சவால்களை எதிர்கொள்வதற்கு புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் அவசியம் என நீதியமைச்சர் harshana nanayakkara தெரிவித்துள்ளார். தற்காலிக விதிமுறைகளை கொண்ட பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்று உருவாக்கும் நோக்கிலான யோசனை தொகுப்பு நேற்றைய தினம் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் மற்றும் அமைப்புகளில் இருநூற்றி நாற்பது பேரை கொண்ட குழு ஒன்று குறித்த யோசனை தொகுப்பை சமர்ப்பித்துள்ளது. இதன்போது புதிய பயங்கரவாத சட்டம் ஒன்றை உருவாக்கும் நோக்கில் கடந்த அரசாங்கங்கள் ஆணைக்குழுக்களை நியமித்த போதிலும் சட்டம் உருவாக்கப்படவில்லை என்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தற்போது புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலேயே கள்வர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது என அமைச்சர் சுனில் ஹெந்தினெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடக நேர்காணலில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது கள்வர்களை பிடிப்பதில் தாமதம் என்ற மக்களின் அதிருப்தியை தாம் ஏற்பதாகவும் சட்டத்தின் பிரகாரம் அனைத்து கள்வர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் அமைச்சர் கூற, அதற்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில் தேசிய மக்கள் சக்தியினர் பதவி பட்டங்களுக்காக அரசியல் செய்யும் நபர்கள் கிடையாது. எவரும் பதவிகளை கேட்டு பெறுவதில்லை. கட்சியால் பதவிகள் கையளிக்கப்படும். அந்த பொறுப்பு சரியாக நிறைவேற்றப்படும். அதற்கான அர்ப்பணிப்பு தோழர்கள் செயற்படுவார்கள். தேசிய மக்கள் சக்தியினருக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை வழங்கியும் கள்வர்களை பிடிப்பதில் அவர்கள் வேகம் காட்டவில்லை. கள்வர்களை சிறையில் அடைக்கவில்லை எனினும் கவலை மக்கள் மத்தியில் உள்ளது. அதனை நாம் ஏற்கின்றோம். நாம் ஆயுத புரட்சி மூலம் ஆட்சியை பிடிக்கவில்லை. கியூபா மற்றும் வடகொரியாவில் நடந்ததைப் போன்று ஆட்சியை பிடிக்கவில்லை. ஜனநாயகம், சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் பிரகாரமே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்துள்ளது. எனவே சட்டத்திட்டங்கள் உட்பட்ட வகையிலே செயற்பட வேண்டியுள்ளது. மேர்வின் சில்லா, கெஹலிய ரம்புக்வெல, பிரசன்ன ரணவீர உள்ளிட்டவர்கள் சிறையில் உள்ளார்கள். சட்டம் உரிய வகையில் செயற்பட்டு வருகிறது. அது உரிய வகையில் செயற்படுத்தப்படும். அனைத்து கள்வர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். யாழில் பென்றவரனை லஞ்சமாக பெற்ற கிராம சேவகர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மத்தியடி ஜே எழுபத்தி எட்டு கிராம சேவையாக பணிபுரிந்தவரை இவ்வாறு லஞ்சமாக பெண்டவரை பெறுவதற்கு முயற்சித்த வேளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணை பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டுக்குள் போதைப் பொருளை கொண்டு வந்த குற்றச்சாட்டில் இத்தாலிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள் இணைந்து நடத்திய சோதனையின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து பத்து கிலோ இருநூற்றி முப்பத்தி இரண்டு கிராம் கொக்டேன் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சிறுவர்கள் விளையாடும் பொம்மைகளுக்கு சூட்சுமாக போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு முப்பதுக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவிக்கின்றது. எனவே இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கான தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இறக்குவானை ஹேரமுள்ள பிரதேசத்தின் பொதுமயான பூமியில் முச்சக்கர வண்டியுடன் கருகிய நிலையில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சடலம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு நெருப்பில் கருகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இறக்குவானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைத்துக் கொள்வோம். நன்றிகள்.